இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில். யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதி, அதாவது கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்குது. வடிவாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதி பருத்துறை பிரதான வீதியில் கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து இருநூறு மீட்டர் போய் பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் எண்ணூறு மீட்டர், ஆக மொத்தம் கல்வியங்காட்டு சந்தையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு கட்டப்பட்டு பத்து வருடங்கள் தான் ஆகிறது. ஒரு சிறிய குடும்பத்துக்கு ஏற்ற வீடு. மூன்று அறை கோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடு. அதே நேரம் அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கையே இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவல் நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் வீட்டை சூழவுள்ள பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட எட்டுக்கு மேற்பட்ட பயன்தரு காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் இந்த காணிக்கை நின்று கொண்டிருக்குது வீட்டினுடைய வெளிப்புறத்தில். அதே நேரம் இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் நான்கு புறமுமே சுற்று மதிலால் சூழப்பட்ட ஒரு வீடாகத்தான் இந்த வீடு இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டின் சரியான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ஒன்றரை பரப்பு காணிக்கை இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டினுடைய ஒன்றரை பரப்பு காணிக்கையே இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய முன் வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கார் கேடிஹெச் வாகனம் போகக்கூடிய சிறிய அகலமான வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டில் தென்னை மரங்களுக்கு மேலதிகமாக கமுக மரம், சிறிய மாமரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பயன் தர மரங்களும் இந்த காணிக்கை நிற்கிது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் மாவட்டம் கள்ளியங்காட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டினுடைய தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். வெளி ஹோலுக்கு மாபிள் பதிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி உள் ஹோலுக்கு தராசோ போட்டிருக்கிறாங்க. இவ்வளவு வசதியும் உள்ள இந்த வீட்டுக்கான விலையை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இரண்டு கோடி ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ஒன்றரை பிறப்பு காணிக்கும் சுத்து மதிலோடு இருக்கிற இந்த கள்ளியங்காட்டு பகுதியில் அமைஞ்ச இந்த வீட்டுக்கும் இந்த அவர்கள் சொல்கிற இந்த இரண்டு கோடி என்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த இலக்கங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகள் கடைகளை விற்க போகிறீங்க அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்கிறதுக்கு இந்த தகவலை பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளை வாங்குறதுக்கு முதல் காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.